ஈரானை வந்து அமெரிக்கா குறிவைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அது தோற்றம் முதலே அது வந்து ஆன்டி அமெரிக்கன். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் குறிப்பான எதிரி நாடாக வந்து iran வந்து திகழுது. காசாலையும் வெஸ்ட் பேங்க்லையும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா 36,000 மக்கள், Palestine மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
கொல்லப்பட்டிருக்காங்க ஒரு 6-7 மாசத்துல.
7 மாசத்துல இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இல்லை அமெரிக்கன்ல வந்து பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் தீவிரமாக போராடுறாங்க. அதே போல் யூகேலையும் மாணவர்கள் வந்து போராடுறாங்க. அப்போ joe biden வந்து ஒரு உதட்டளவில் இந்த மாதிரி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுறது எனது இதயத்தையும் வந்து நொறுக்குகிறது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு.
வெறும் லிப் சர்வீஸ் தான்.
லிப் சர்வீஸ் தான். இஸ்ரேலிய பிரதமர் மற்றும் வந்து பாதுகாப்பு அமைச்சர் நேதன்யாகு பாதுகாப்பு அமைச்சர் மேலே வந்து arrest warrant வந்து வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இப்போ இந்த arrest warrant கேட்டுட்டாங்கன்றதே வந்து இஸ்ரேலுக்கு வந்து பொலிட்டிக்கலாக ஒரு செட்பேக். Palestine எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹமாஸ் வந்து சன்னி பிரிவு தான். ஆனால் ஹமாஸுக்கு வந்து ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்து பொலிட்டிக்கலாகவும் சரி பல வகையிலும் உதவி செய்கிறது வந்து iran தான். இப்போ iran யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃப்ளைட்ஸு, ஹெலிகாப்டர்ஸு, ஜெட்ஸு எல்லாமே வந்து அமெரிக்கா அல்லது யூரோப்பிய தயாரிப்புகள் தான். அந்த விமானங்கள் ஹெலிகாப்டர்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட் வந்து அவங்களுக்கு கிடையாது. ஈரான்ல வந்து விமானங்கள், ஹெலிகாப்டர் இவை சந்தித்த விபத்துகளின் மூலமாக 2000க்கும் மேற்பட்ட மக்களும் இராணுவ வீரர்களும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் கூட வந்து அந்த டூ பிளேடுன்றது ரொம்ப பழைய டெக்னாலஜி. இந்த சூழலில் தான் வந்து iran அதிபர் வந்து இந்த விபத்தில் வந்து இறந்து போயிருக்கிறாரு. இது இஸ்ரேலோ மொசாத்தோ காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, iran வந்து தன்னுடைய இந்த அரசியல் நடவடிக்கை காரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தான் உறுதியாக இருக்கிறோம்னு சொல்லி வளைகுடாவில் இருக்கக்கூடிய அரபு மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை வந்து பெற்றிருக்கு. இவரை போட்டுட்டா சுப்ரீம் லீடருக்கு ஒரு வாரிசு வந்து போயிடலான்னு. ஆனால் அப்படி வந்து இது முடிந்து விடாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். என்று நம்மோடு செயல்பாட்டாளர் Nathan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய இந்த மரணம் இது வந்து பல கேள்விகளை எழுப்புகின்றது. அதை பற்றி பேசுவதற்கு முன்னர் முதல்ல இந்த மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல், அதை பற்றி கொஞ்சம் விளக்கு.
ஈரானுடைய வடக்கு பகுதி பார்டர் வந்து அசர்பைஜான் இருக்கு. அப்போ ரெண்டு நாட்டு பார்டர்லையும் வந்து ஒரு ரிவர் வந்து ஓடுது. ஆற்றில் வந்து 3 டேம் வந்து கட்டுறாங்க. அது இரு நாடுகளுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டம். அதில் 3வது டேமை வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இரு நாட்டு அதிபர்களும், ebrahim raisi ஈரான்ல இருந்தும் அப்புறம் அசர்பைஜான் அதிபர் 2 பேரும் சேர்ந்து தான் திறந்து வைக்கிறாங்க.
அஜர்பைஜான்
அதை திறந்து முடிச்சுட்டு அங்கேருந்து ஈரானுடைய வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துக்கு வந்து ஹெலிகாப்டரில் வந்து கிளம்புறாங்க. அந்த கான்வாயில் 3 ஹெலிகாப்டர் இருக்குது. 2 வந்து பைலட்டு, இதில் வந்து iran அதிபர், அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர், அப்புறம் வந்து பார்டரில் இருக்கிற ஒரு மாகாணத்தினுடைய ஆளுநர், அப்புறம் பைலட்ஸ், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த கான்வாயில் போனால் அந்த முன்னாடி போன அந்த 2 பைலட் ஹெலிகாப்டர் வந்து சேஃபாக வந்து லேண்ட் ஆகிட்டாங்க.
போயிடுச்சு.
இவங்க என்ன மாட்டிக்கிட்டாங்கன்னா ஒரு அடர்ந்த பனிமூட்டம், கனமழை, இதில் வந்து இவங்க ஹெலிகாப்டரு மாட்டிக்கிச்சு. வந்து தகவல் தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டது. உடனே வந்து என்னன்னு தெரியலன்னு சொல்லி சர்ச்சுக்கு வந்து உத்தரவு போட்டு தேடுறாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து 5 மீட்டர் தான் வந்து அந்த புகை மூட்டத்தில் வந்து தெரியுது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி இல்லை. அப்போ russia மற்றும் வந்து துருக்கி அவங்க வந்து இந்த ட்ரோன் வந்து அனுப்பி அவங்க வந்து சர்ச் பண்ணுறாங்க. அதில் அவங்க வந்து எங்கே ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் வந்து சர்ச் டீம் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. போய் வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. என்னென்னா அந்த ஹெலிகாப்டர் வந்து தரையில் வந்து மோதி வெடித்து எரிந்து இருந்த கிட்டத்தட்ட 9 பேர்னு நினைக்கிறேன், 9 பேருமே கருகி இறந்து போயிடுறாங்க. கிட்டத்தட்ட 15 மணி நேரத்துக்கு பிறகு தான் ரெஸ்கியூ டீம் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த பாடிஸ் எல்லாம் வந்து கேப்சர் பண்ணுறாங்க. இன்னும் பாடிஸை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியலை. இப்போதைக்கு அதை எடுத்துகிட்டு வந்து அந்த வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துக்கு கொண்டு வராங்க. அங்கே ஒரு சடங்கு, அப்புறம் தெஹ்ரான், அப்புறம் இவர் பிறந்த நகரத்திற்கு வந்து கொண்டு போக போகிறாங்க. இதுதான் அந்த நடந்த சம்பவம்.
இப்போ நடக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், இப்போ மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அது வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு சூழலா இப்போ இருக்குது. அந்த டைம்ல இது நடந்திருக்கு.
மத்திய கிழக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா ஈரானில் வந்து நீங்கள் லேட் 70s வந்து ஈரானை வந்து ஷா அப்படின்னு ஒரு மன்னராட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து நேரடியாக யூஎஸ் சப்போர்ட்டு, அமெரிக்க ஆதரவாளர் தான் அந்த ஷா.
அமெரிக்கா
அப்போ அவரை எதிர்த்து வந்து ayatollah khomeini தலைமையில் வந்து இஸ்லாமிய புரட்சி வந்து நடக்குது. அவங்க ஆட்சியை கைப்பற்றுறாங்க. இந்த மாதிரி மன்னராட்சி வந்து முடிவுக்கு கொண்டு வராங்க. அதன் பிறகு iran வந்து ஒரு இஸ்லாமிய குடியரசாக தன்னை பிரகடனப்படுத்திக்கிறது. இப்போ 89லேருந்து இன்னொரு கோமேனின்னு ஒருத்தர் வந்து அவர் தான் supreme leader.
Ali khamenei
இப்போ இருக்கிற இந்த ebrahim raisi வந்து 21, 22 அதிபர் தேர்தலில் வாக்கு வாங்கி இவர் வந்து பிரசிடென்ட் ஆகிறாரு. இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அந்த சமயம் வந்து ஈராக் சதாம் ஹுசேன் வந்து யூஎஸ்க்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறாரு. அப்போ நீங்கள் islamic revolution நடந்த பிறகு ஈரானுக்கும் ஈராக்குக்கும் ஒரு சண்டை வந்து நடக்குது. இரு தரப்புலையும் வந்து பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் சாகுறாங்க. அந்த சண்டையில் வந்து இந்த பயாலஜிக்கல் கெமிக்கல் வெப்பன்ஸ் வந்து யூஎஸ் வந்து சப்ளை பண்ணுது. ஃபுல்லாக சதாம் ஹுசேனுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ மத்திய கிழக்கு நாடுகளில் முஸ்லீம் நாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதி அப்படி இது பண்ணிக்கிட்டு இருந்தால் அமெரிக்காவினுடைய அடியாளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு வந்து அது லாபம். அதனால சதாம் ஹுசேனை தூண்டி அந்த போர் நடக்குது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அந்த போர் நடந்து ரெண்டு பேருக்கும் வந்து வெற்றி தோல்வி இல்லாமல் முடிவடையுது. இது முடிவடைந்த பின்னையே சதாம் ஹுசேன் வந்து ஆன்டி அமெரிக்கன் ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாரு. எடுத்து வந்து அமெரிக்காவுக்கு எதிரான அரசியல் காய்களை வந்து அவர் நகர்த்துறாரு. இதில் நம்ம குவைத்தை வந்து ஆக்கிரமிக்கிறார். அப்புறம் வந்து வளைகுடா போர் வருது. அதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய ஃபோக்கஸ் வந்து ஈராக் மேலே வந்து பாயுது. அப்போ ஈராக்கில் வந்து அப்புறம் வந்து 90s ஒரு போர், அப்புறம் 2000ல் ஒரு போர், அப்புறம் வந்து 9/11 தாக்குதலுக்கு பிறகு நேரடி ஆப்கான்லேயும் போர், இப்படி வந்து அது போகுது. அப்புறம் பின் லாடன்லாம் பின்னாடி வந்து கொன்னுடுறாங்க. சதாம் ஹுசேனையும் பிடிச்சு கைது பண்ணி ஒரு பொம்மை அரசை நிறுவி வந்து சதாம் ஹுசேன் தூக்கில் போட்டு அவரும் செத்து போகிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அமைதியாக இருந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அப்போ வந்து ஈரானை வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. ஈரானை வந்து அமெரிக்கா குறிவைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அது தோற்றம் முதலே அது வந்து ஆன்டி அமெரிக்கன் iran இஸ்லாமிய குடியரசு.
79ல நடந்த அந்த புரட்சியை வந்து
புரட்சிக்கு பிறகே வந்து அவங்க ஆன்டி அமெரிக்கன்ல வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அதன் பிறகு வந்து iran வந்து தன்னுடைய நியூக்ளியர் பிளான்ட் மூலமாக வந்து அணு ஆயுதங்களை வந்து தயார் செய்யுது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் வெஸ்ட்டும் மேற்கத்திய நாடுகளும் குற்றம் சாட்டுது. அதை iran சொல்லுது, நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் சோதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஐநா சபை மூலமாக அதை போய் சோதனையெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா வந்து பொருளாதார தடை வந்து விதிக்குது. அப்போ iran வந்து எப்படி கியூபா இங்கே பொருளாதார தடையினால இங்கே கரிபியன் கடலில் பாதிக்கப்படுதோ அதே போல் ஈரானும் வந்து அதே போல் பொருளாதார தடையினால கடுமையாக பாதிக்கப்படுது. இப்படிப்பட்ட சூழல் வந்து இருக்குது. அப்போ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் குறிப்பான எதிரி நாடாக வந்து iran வந்து திகழுது. அப்போ russia உக்ரைன் போகிறோன்னா ரஷ்யாவை ஆதரிக்கிறது, அமெரிக்கா சைனாவுக்கான பொருளாதார முரண்பாடு அரசியல் முரண்பாடுனா சைனாவை வந்து ஆதரிக்கிறது. இப்படி அவங்க வந்து செயல்பட்டு இருந்தாங்க.
ஈரானினுடைய நடவடிக்கை
ஈரானுடைய நடவடிக்கைகள் இப்படி செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த ஆண்டு வந்து gaza மேலே வந்து ஹமாஸை ஒடுக்குறோன்ற பேரில் இஸ்ரேல் போர் தொடுத்துருக்கு. காசாலையும் வெஸ்ட் பேங்க்லேயும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா 36,000 மக்கள், Palestine மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
கொல்லப்பட்டிருக்கிறாங்க ஒரு 6-7 மாசத்துல.
7 மாசத்துல இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. வடக்கிருந்து தெற்க போ, தெற்கிருந்து வடக்கவா. இப்போ வந்து இந்த ரஃபா பார்டர் இருக்குது, அந்த பார்டர்லேருந்து இந்த ஒரு வாரமாக வந்து கிட்டத்தட்ட 8 லட்சம் 9 லட்சம் மக்கள் வந்து திரும்ப புலம்பெயர்ந்திருக்கிறாங்க.
இவர்கள் எல்லாம் வடக்குல இருந்து ஏற்கனவே கீழே வந்தவங்க
தெற்க வந்தவங்க இப்போ தெற்க இருந்து இப்போ வடக்க நோக்கி போகிறாங்க, அலைக்கழிக்கப்படுறாங்க.
மக்கள் அலைக்கழிக்கப்படுறாங்க.
இப்போ இதை எதிர்த்து வந்து பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா உலக அளவில் அமெரிக்கனில் வந்து பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் தீவிரமாக போராடுறாங்க. அதே போல் யூகேலையும் மாணவர்கள் வந்து போராடுறாங்க. அப்போ joe biden வந்து ஒரு உதட்டளவில் இந்த மாதிரி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுறது எனது இதயத்தையும் வந்து நொறுக்குகிறது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு.
வெறும் லிப் சர்வீஸ் தான்.
லிப் சர்வீஸ் தான். இப்போ வந்து இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வந்து ப்ராசிக்யூட்டர் வந்து இஸ்ரேலிய பிரதமர் மற்றும் வந்து பாதுகாப்பு அமைச்சர் நேதன்யாகு பாதுகாப்பு அமைச்சர் மேலே வந்து arrest warrant வந்து வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவங்க கொடுக்குறாங்களா இல்லையோ. அதே போல் ஹமாஸ் மேலே 3 தலைவர்கள் மேலேயும் arrest warrant வந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த arrest warrant கேட்டுட்டாங்கன்றதே வந்து இஸ்ரேலுக்கு வந்து பொலிட்டிக்கலாக ஒரு செட்பேக். அமெரிக்கா வந்து அதில் இஸ்ரேலை தான் வந்து ஆதரிக்குது. ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களையும் இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செய்தவர்களையும் ஒரே தராசில் வைத்து பார்க்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மீன் டைம் வந்து ஈரானால் வந்து லெபனானில் வந்து ஹிஸ்புல்லா என்ற ஒரு ஷியா அமைப்பு வந்து ஒரு இராணுவ அமைப்பு வந்து தெற்கு லெபனானில் வந்து வலுவாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாமினலாக வந்து இஸ்ரேலோட பார்டரில் வந்து அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இஸ்ரேலினுடைய ஒரு பகுதி இராணுவம் வந்து இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதி அந்த லெபனான் பார்டரில் வந்து குவிக்கப்பட்டு அப்படி அவங்க என்கேஜ் பண்ணியிருக்கிறாங்க.
ஹிஸ்புல்லாவோட எங்கேஜ் ஆயிருக்காங்க.
ஹிஸ்புல்லாலோட என்கேஜ் ஆகியிருக்கிறாங்க. இங்கே ஏமனில் வந்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் அவங்களும் வந்து இஸ்ரேலை, ஆமாம், அவங்களும் ஷியா அவங்களும் இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணுறதுன்ற முறையில் அவங்களும் செயல்பட்டுட்டு இருக்காங்க.
அவங்க ஷியா பிரிவினர்,
இப்போ மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து முஸ்லீம்கள்கிட்ட வந்து 2 பிரிவு இருக்குது, சன்னி, ஷியா. இப்போ நீங்கள் கல்ஃபில் இருக்கிற நாடுகள் எடுத்துட்டிங்கன்னா அநேக நாடுகள் வந்து சன்னி பிரிவு நாடுகள் தான். ஆனால் iran மட்டும் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நாடு.
ஷியா மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய,
இப்போ ஹிஸ்புல்லா, ஹூத்திலாம் வந்து ஷியான்றதுனால ஈரானால் வந்து சப்போர்ட் பண்ணப்பட்டு அவங்க வந்து வளர்ந்துருக்கிறாங்க. அவங்க வந்து அந்தந்த நாடுகளில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆனால் palestine எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ் வந்து சன்னி பிரிவு தான். ஆனால் ஹமாஸுக்கு வந்து ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்து பொலிட்டிக்கலாகவும் சரி பல வகையிலும் உதவி செய்கிறது வந்து iran தான். மற்ற மத்திய கிழக்கு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உதட்டளவு சப்போர்ட் தான் வந்து பாலஸ்தீனுக்கு சன்னி மெஜாரிட்டி.
இத்தனைக்கும் அவங்க எல்லாம் சன்னி மெஜாரிட்டி.
ஆனால் அவங்க அப்படி பண்ணுறது இல்லை. இஸ்ரேலோடையும் வந்து அவங்க ஒரு நல்லெண்ண ஒப்பந்தம் போட்டு அவங்களோட வந்து ஒரு நார்மல்சி திரும்புகிற லெவலில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ iran பேக்கப் பண்ணக்கூடிய இந்த ஹூத்தி, ஹிஸ்புல்லா, ஹமாஸு இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து அவங்க இருக்கிறாங்க. இதுதான் ஓவரால் சூழல். அப்புறம் வந்து ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை, அவங்களுக்கு இடையே சின்ன மோதல் இது நடந்திருக்குது. இப்போ வந்து டமாஸ்கஸில், சிரியா டமாஸ்கஸில் வந்து இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு கார்ப்ஸ் அவங்களுடைய கமாண்டர்ஸ் வந்து தூதரகத்தில் வந்து இஸ்ரேல் தாக்கி வந்து கொண்டிருக்குது. அதுக்கு பதிலடியாக iran வந்து ஆளில்லா விமானங்களையும் ட்ரோன்களையும் அனுப்பி வந்து இஸ்ரேலை வந்து தாக்கி இருக்குது. அப்போ இந்த சூழலில் தான் வந்து iran அதிபர் வந்து இந்த விபத்தில் வந்து இறந்து போயிருக்கிறாரு. இப்போ கேள்வி என்ன எழுதுன்னா, இவர் இறந்ததுனால அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு மாறுமா அப்படின்னா அது மாறப்போறதில்லை, அது தொடரத்தான் போகுது. இப்போ அடுத்த அதிபராக வந்து துணை அதிபரை வந்து தற்காலிக அதிபராக நியமிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 50 நாளில் வந்து அதிபர் தேர்தல் வந்து நடந்து புதிய அதிபர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
கான்ஸ்டிடியூஷன் படி அதை நடத்தணும்.
ஆமாம். இப்போ இந்த இப்ராஹிம் ரைசி எடுத்துட்டீங்கன்னா சுப்ரீம் லீடருக்கு அடுத்த வாரிசாக பார்க்கப்பட்டார். அந்த மாதிரி ஆமாம், அவருக்கு வாரிசாக இவர் வந்து பார்க்கப்பட்டார்.
அலி கொமேனிக்கு பிறகு
இப்போ அவர் இறந்தது பிறகு யார் வர போறாங்க? இன்னொரு தியரின்னா அந்த காமேனியினுடைய மகன் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு 55 வயது, அவரும் வந்து சுப்ரீம் லீடராக மாறலாம் என்று அப்படியும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஓவரால் சூழ்நிலை. ரைசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பின்னணியை கேட்டிங்கன்னா ஒரு மதபோதகருக்கு மகனாக பிறந்து சிறு வயதிலே இஸ்லாமிய கல்வியெல்லாம் முடித்து அப்புறம் வந்து 21 வயசுலேயே 79 அந்த இஸ்லாமிய புரட்சியில் வந்து கலந்துக்கிட்டார். அப்புறம் நீதித்துறையில் வந்து நிறைய செயல்பட்டிருக்கிறாரு. முக்கியமாக ஈரானில் இருந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க இல்லையா, அவங்களை வந்து குற்றம் சாட்டி வந்து அவங்கள தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கக்கூடிய கமிட்டியில், அந்த கமிஷனே டெத் கமிஷன் சொல்கிறாங்க. அதில் ரைசி ஒரு முக்கியமான ஆள். அதில் வந்து ஒரு 5000-லிருந்து அதிகமான பேர் வந்து கொல்லப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அப்போ இவர் வந்து ஒரு கன்சர்வேட்டிவ், ஒரு பழமைவாத பிரிவை வந்து ஆதரிக்கிறவர் தான் ரைசி.
அதே நேரத்துல அமெரிக்க இஸ்ரேல் எதிர்ப்பு அப்படின்றத ஸ்ட்ராங்கா வச்சிருக்க ஒரு நபர்.
அதுலேயும் வந்து உறுதியாக இருக்கிறாரு. இப்போ ஈரானில் வந்து ஒரு சீர்திருத்தவாதிகளும் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஒரு மிதமான இஸ்லாமிய குடியரசை ஆதரித்து விட்டு இந்த மாதிரி இப்போ இடையில கூட 2 வருடத்துக்கு முன்னாடி ஹிஜாப் அணிஞ்சாங்கன்னு ஒரு பெண் வந்து கஸ்டோடியல் டெத் வந்து நடந்து அது நிறைய ஈரானில் வந்து ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்துச்சு.
ஆமா,
அப்போ இவர் வந்து பழமைவாத பிரிவை வந்து ஆதரிக்கிறாரு. அப்போ ஈரானில் ரெண்டும் இருக்குது, ஒரு மிதவாதமும் இருக்குது, இந்த மாதிரி ஒரு அடிப்படைவாதம் பேசக்கூடியதும் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே வந்து அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்க்கிறதுல வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அப்போ அடுத்த அதிபர் கூட யார் வந்தாலுமே கூட இவங்களுடைய சர்வதேச உறவு என்பது வந்து மாறப்போவதில்லை. இதுதான் வந்து அரசியல் சூழல்.
அந்த ஐசிசியோட இதை பத்தி பேசுனீங்க. அவங்க வழங்க இருப்பதாக நாம் கருதக்கூடிய ஒரு வாரண்ட், இந்த வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டால் எப்படிப்பட்ட நெருக்கடியை வந்து பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கும் அதாவது இஸ்ரேல் அரசுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஃபார் ஜஸ்டிஸ் அது வந்து சிவில் வழக்குகளையும், இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து இந்த மாதிரி வார் கிரைம்ஸையும் விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இஸ்ரேல் வந்து இந்த ஐசிசியில் மெம்பராக இல்லை. அவங்க வந்து இதை கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவும் அந்த வாரண்டு நியமிக்கிறது வந்து வாரண்டு கேட்கறத கடுமையாக வந்து எதிர்க்குது. வாரண்ட் ஒரு கால் வந்து ஐசிசி அனுமதித்தால் இவங்க வந்து மெம்பராக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பிரயாணம் போகிறது இதெல்லாம் வந்து முடியாது.
ஸோ எனக்கு தெரிஞ்சு 123 நாடுகள் அதோட மெம்பரா இருக்குன்னு. இந்த நாடுகளுக்கு இவர்கள் போனால் அவர்கள் கைது செய்யப்படலாம்.
மெம்பராக இருக்கிறாங்க, கைது செய்யப்படலாம், அதனால போக மாட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் அமெரிக்கா தான் ஆதிக்கம் பண்ணுது அப்படின்றதுனால அந்த நீங்கள் சொல்கிற அந்த மெம்பராக இருக்கிற நாடுகளே அவங்க கைது பண்ணுறதுன்றது சிரமம். முதல்ல ஐசிசி அந்த வாரண்ட் கொடுக்குதா அப்படின்றதே ஒரு ஆமாம், அதுவே கேள்விக்குறி.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதான்.
ஆனால் இந்த வாரண்ட் கேட்குறாங்க அப்படின்றதே இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக். இப்போ புட்டின் மேலேயும் வந்து வார் கிரைம் இருக்குது. புட்டினும் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து இப்போ போகிறதில்ல. அங்கே ரஷ்யாவும் russia ஆதரவு பெலாரஸ் இந்த மாதிரி நாடுகளுக்கு தான் ஒரு சைனா இந்த மாதிரி தான் வந்து அவர் போகிறாரு.
சமீபத்தில் சைனா வந்து போயிட்டு வந்தார்.
மற்றபடி மெம்பராக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அவரும் சுற்றுப்பிரயாணம் வந்து போகிறதில்ல. இப்போ இந்த ஐசிசியில் வந்து இப்படி வாரண்ட் வந்து கேட்கறதுக்கே காரணம் என்னென்னா, உலகளவில் மக்களும் மாணவர்களும் இளைஞர்களும் நடத்திய போராட்டம் தான் முக்கியமான காரணம். அமெரிக்காவினுடைய கேம்பஸ் வந்து ரெண்டு தரப்பாக பிரிஞ்சிருக்கு. மெஜாரிட்டி வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் ஒரு மைனாரிட்டி வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்குது. ஆனால் மெஜாரிட்டியினுடைய அந்த நிர்பந்தம் என்பது இந்த ஐசிசியில் வாரண்ட் கேட்கக்கூடிய அந்த சூழலை வந்து உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம்.
ஹமாஸ் ஒரு நெருக்கடியான நிலையில இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ரைசினுடைய மரணம் அப்படின்றது ஹமாஸுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஹமாஸ் வெறும் ஹமாஸை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் பல பிரிவினர் வந்து தங்களுடைய நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த போராட்டத்தை இந்த மரணம் ஒரு இமீடியட்டான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய வெளியுறவு கொள்கை என்பது அதில் வந்து அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அந்த அதிபர் மரணத்தினால அந்த வெளியுறவு கொள்கை வந்து மாறப்போகிறதில்ல. ஏற்கனவே அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அதை தொடர்ந்து செய்ய போகிறாங்கன்னு சொல்லி தான் பல அப்சர்வர்ஸ் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. நிபுணர்களும் அதை தான் வலியுறுத்துறாங்க. ஏன் மாறப்போகிறதில்லை அப்படின்னு சொன்னால், இப்போ ஈரானும் வந்து அமெரிக்க பொருளாதார தடையினால் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் பாலஸ்தீனம் வந்து இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பினால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து காமன் எனிமீஸ்ன்றவங்க வந்து ஒருத்தர் தான். இஸ்ரேலோ அமெரிக்காவோ ரெண்டு பேருக்குமே காமன் எனிமி. இப்போ இந்த பொருளாதார தடையினால வந்து ஈரானும் நிறைய இழந்திருக்கு. இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பினால பாலஸ்தீனம் வந்து இழந்திருக்கு. இப்போ முன்னெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்து இல்லை, மயக்க மருந்து இல்லை, அது இல்லாமல் சர்ஜரி பண்ணுறாங்கன்னு கேட்டோம். இப்போ வந்து குடிநீரே வந்து பிரச்சனை. செயல்பட்டிருக்கிற ஒரு அரை டஜன் மருத்துவமனைகளில் குடிநீரே வந்து ரேஷனில் தான் வந்து கொடுக்குறாங்க. அப்போ டீஹைட்ரேஷன் ஆகிற டாக்டர்கள்லாம் வந்து இதை வந்து குளுக்கோஸ் சலைன் பாட்டில் வந்து ட்ரிப்ஸாக வந்து ஏற்றிக்கிறாங்க தண்ணிக்கு பதிலாக. அப்படி அந்த சூழலில் தான் வந்து palestine வந்து இருக்குது. ரெண்டாவது, இந்த இடப்பெயர்வுன்றது வடக்கிருந்து தெற்க போகிறது, தெற்க இருந்து அங்கே போகிறது, அப்புறம் வந்து படுகாயம் அடைந்த மக்கள், இந்த எண்ணிக்கையெல்லாம் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த யதார்த்தம் தான் வந்து அமெரிக்க மாணவர்களிடையே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை வந்து தூண்டி விட்டுருக்குது. அதனால் வந்து ஹமாஸை இவர்கள் ஆதரிப்பதாக இருக்கட்டும், பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதாக இருக்கட்டும், ஒரு சுதந்திர பாலஸ்தீன நாடு உருவாகிறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து iran வந்து தொடர்ந்து உறுதியாக ஆதரவளிக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இப்ப நீங்க சொன்னீங்க அந்த பொருளாதார தடை வந்து பல வகையில ஈரானுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு. இந்த விபத்துக்கும் கூட பொருளாதார தடை தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை கொஞ்சம் விளக்க முடியும்?
அதிபர் பறந்த ஹெலிகாப்டர் பேர் வந்து பெல் 212.
அது வந்து 2 பிளேடு கொண்ட ஹெலிகாப்டர். பல தலைமுறைகளாக வந்து அங்கே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக. இது வந்து ஒரு அமெரிக்க தயாரிப்பு, இந்த பெல் 212 ஹெலிகாப்டர்.
ஷா பீரியட்ல அமெரிக்கா கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அமெரிக்கா கொடுத்துருக்கோம். இப்போ iran யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃப்ளைட்ஸு, ஹெலிகாப்டர்ஸு, ஜெட்ஸு எல்லாமே வந்து அமெரிக்கா அல்லது யூரோப்பிய தயாரிப்புகள் தான். ஏர்பஸ்ஸாக இருக்கட்டும், ஏர்பஸ் வந்து யூரோப்பு, போயிங் வந்து அமெரிக்கா. இப்போ அந்த விமானங்கள், ஹெலிகாப்டர்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட் வந்து அவங்களுக்கு கிடையாது. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அல்லது நீங்கள் வந்து russia விலேருந்து ஏதாவது நீங்கள் இம்போர்ட் பண்ணீங்கன்னா கூட அதுக்கு ஸ்பேர் பார்ட்டுக்கு வந்து எகைன் நீங்கள் வந்து வெஸ்ட்டை தான் நீங்கள் வந்து சார்ந்திருக்க வேண்டியது. இப்படி ஒரு சிக்கலான நிலைமையில வந்து iran வந்து இருக்குது. அதாவது 1979 புரட்சி நடந்த ஆண்டிலிருந்து 2023 வரைக்கும் iran இல் வந்து விமானங்கள், ஹெலிகாப்டர் இவை சந்தித்த விபத்துகளின் மூலமாக 2000க்கும் மேற்பட்ட மக்களும் இராணுவ வீரர்களும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இந்த விபத்து பலி என்பது வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த எண்ணிக்கை. இதில் வந்து உதாரணத்துக்கு 1980 ஒரு போயிங் 727, அதில் வந்து 128 பேர் வந்து இறந்துருக்காங்க. அப்புறம் வந்து 1986 வந்து ஒரு C-130 Hercules, அது வந்து iran உடைய ஏர்ஃபோர்ஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 103 பேர் வந்து 96 பேர் வீரர்கள் அவங்க இறந்துருக்காங்க. இப்படி வரிசையாக வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரு கூட வந்து அந்த 2 பிளேடுன்றது ரொம்ப பழைய டெக்னாலஜி. அது இப்போல்லாம் நீங்கள் வந்து பனிமூட்டம் இருந்தால் கூட ஜிபிஎஸ் ட்ராக் வச்சு நீங்கள் வந்து அந்த எந்த ஆட்டிடியூடில் நீங்கள் பறக்குறீங்க, எந்த உயரத்தில் பறக்குறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் இது பண்ணி போகிறதுக்கெல்லாம் நவீன டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. அப்போ iran உடைய பொருளாதார தடைகள் காரணமாக இந்த ஸ்பேர் பார்ட் வந்து இறக்குமதியே செய்ய முடியல.
அமெரிக்கா விதித்த பொருளாதார தடையா
பொருளாதார தடையினால இறக்குமதி வந்து செய்ய முடியல. அணு உலைகளில் போய் சோதனை பண்ணாங்க இல்லையா, சோதனை பண்ண நேரத்தில் வந்து ஒரு 3 ஆண்டுகள் வந்து இந்த பொருளாதார தடையை வந்து விலக்கிக்கிறாங்க 18 வரைக்கும்.
2015ல இருந்து 18 வரைக்கும்.
அந்த சமயத்தில் வந்து இவங்க ஓரளவு தான் இவங்க இறக்குமதி செஞ்சு அதை பார்க்க முடிஞ்சது. இப்போ iran உடைய அந்த ஏர் டிரான்ஸ்போர்ட் விமானமே 300 விமானங்கள் இருந்ததுன்னா பாதி விமானங்கள் தான் வந்து பயன்பாட்டில் வந்து இருக்குது, பாதியை வந்து பயன்படுத்த முடியல. அப்போ ட்ரம்ப் வந்து 2018 வந்து அந்த தடையை மீண்டும் ஒப்பந்தத்திலிருந்து விலகிக்கிறார். iran விலகலை, முக்கியமாக ட்ரம்ப் தான் வந்து விலகிறார்.
ட்ரம்ப் தான் விளங்குறார், எந்த காரணமும் சொல்லல, நல்லா போயிட்டு இருந்த ஒரு பேச்சுவார்த்தை.
அதனால காரணமும் சொல்லலை. ஆமாம், அதனால இந்த தடை என்பது வந்து மீண்டும் அவங்கள வந்து பாதிக்குது. அதனால iran இல் வந்து ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியும் சரி, ஏர்ஃபோர்ஸும் சரி, இதனால கடுமையான பாதிப்பு வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு கையறு நிலைன்னு சொல்லலாம். ஒரு அதிபர் எல்லாம் போறாரு அப்படின்னு சொன்னால், இப்போ அமெரிக்காவினுடைய அதிபர் வெளிநாட்டுக்கு போறாருன்னா அது ஏர்ஃபோர்ஸ் ஒன், அந்த விமானத்தை அவங்க பராமரிக்கிறதா இருக்கட்டும், அதனுடைய டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஒரு ஒயிட் ஹவுஸுக்கு நிகரான ஒரு அலுவலகம் வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல வந்து செயல்பட முடியும். அதுக்கு பல ட்ரையல் பார்ப்பாங்க, அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் iran உக்கு வந்து அந்த வாய்ப்புகளோ வசதிகளோ வந்து இல்லை. அதனால் இந்த மறைமுகமாக இந்த பொருளாதார தடை கூட இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, இதற்கு பின்னணியில வந்து இஸ்ரேல் இருக்குமோ? ஏன்னா ஏன் இஸ்ரேல் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான காரணம் எக்ஸ்பிளிசிட்டா நமக்கு தெரியும் ஏன் அப்படின்ட்டு. அப்போ இஸ்ரேலை சந்தேகப்படுவதற்கு முகாந்திரம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு உங்களுடைய பதில்.
இஸ்ரேல் வந்து இந்த விபத்து நடந்த உடனேயே iran மக்கள் பலருமே வந்து சமூக வலைத்தளங்களில் இது இஸ்ரேலோ மொசாத்தோ காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், iran ல வந்து பல சதிவேலைகள் செய்து வந்து பல சயின்டிஸ்டையும் சரி இராணுவ தளபதிகளையும் வந்து கொன்றதுல வந்து இஸ்ரேல் வந்து முக்கிய பங்காற்றி இருக்குது. இப்போ iran உடைய அந்த அணுசக்தி உலைகள் இருக்கு இல்லையா, அதில் அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு. அதை சோதிக்கிறதுக்கு நீங்கள் வாங்கலாம் iran வந்து சொல்லிருச்சு. இப்போ இந்த அணு உலைகள்லாம் வந்து ஒரு இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ணாமல் அவங்க உள்ளுக்குள்ளே மட்டும் ஒரு லோக்கல் நெட்வொர்க்கு செயல்படக்கூடிய ஒரு வசதிகளோட தான் அது வந்து இருக்குது. இருந்தும் அதில் ஒரு பென்ட்ரைவ் மூலமாக அதை வந்து ஹேக் செஞ்சு அதை ஹேக்கர்ஸ் வந்து இஸ்ரேலியன் ஹேக்கர்ஸ் வந்து அதை கைப்பற்றுறாங்க. இதை வந்து russia வினுடைய ஆன்டிவைரஸ் கம்பெனியான காஸ்பர்ஸ்கி வந்து கண்டுபிடிச்சி சொன்னது. அதுக்கு பிறகு 2020 ஈரானியனுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் அவரை வந்து ஒரு ரோபோட் டைப்பில் வந்து கொல்றாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் காரில் வந்து ஏறுறாரு, காரில் வந்து அவர் புறப்படுறதுக்கு ஆயத்தமாகறாரு. சாலை ஓரத்தில் வந்து ஒரு ட்ரக் வந்து இருக்குது. அந்த ட்ரக்கில் வந்து ஒரு ரோபோட்டோட வந்து தானியங்கி துப்பாக்கி, ஒரு மெஷின் கன் வந்து இருக்குது. அந்த மெஷின் கன் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஸ்னைப்பர் வந்து 1000 மைலுக்கு அந்தாண்ட இருந்து அதை வந்து ஆப்ரேட் பண்ணுறாரு. அப்போ அந்த ட்ரக்கில் வந்து அந்த ரோபோட் துப்பாக்கி அதனுடைய ஆக்சசரிஸு இதெல்லாம் சேர்த்திங்கன்னா அந்த வெயிட் வந்து 1 டன் வருது. அப்போ 1 டன்னுக்கான எக்யூப்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து iran உக்குள்ளே கொண்டு போய் அதை அசம்பிள் பண்ணி அப்புறம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அது அந்த ட்ரக்கில் வந்து கேமராக்கள்லாம் வந்து பொருத்தி இவர் போகும்போது வந்து கரெக்டாக இவரை வந்து சுட்டு வந்து கொல்றாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வலுவான நெட்வொர்க்கை வந்து மொசாத் வந்து கொண்டிருக்குது. இதே போல் 2-3 முறை என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், iran ல இருக்கக்கூடிய இந்த Islamic revolutionary guard corps இருக்காங்க இல்லையா, அதில் வந்து முக்கியமானவர்கள் உளவுத்துறை சேர்ந்தவர்களை எல்லாம் வந்து மொசாத் வந்து அங்கேயே கைது பண்ணுது.
card iran உக்குள்ள புகுந்து
புகுந்து இவங்களுடைய மொசாத்துடைய ஏஜென்ட்ஸ் வந்து கைது பண்ணி அவங்களுடைய ரகசிய இடங்களுக்கு கொண்டு போய் அவங்களை விசாரித்து அப்புறம் அவங்களை வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் வந்து அவங்க என்னென்னலாம் நாங்கள் ஆப்ரேஷன் செய்ய இருந்தோம், ஆமாம், அந்த கன்ஃபஸ் பண்ணுற ஒப்புதல் வாக்குமூலத்தை இவர்கள் வந்து வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
கன்ஃபஸ் பண்றத, இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்த விஷயம்.
கடந்த காலங்களில் நடந்திருக்குது, ஒரு முறை இல்லை, 2-3 முறை வந்து நடந்திருக்குது. அப்போ வந்து மொசாத் வந்து எந்த அளவுக்கு ஒரு வலுவான அமைப்பாக iran உக்குள்ளேயே ஊடுருவி இதை வந்து செய்கிறாங்க.
அதே போல் வந்து இப்போ இந்த சயின்டிஸ்ட்டை கொண்டதாக இருக்கட்டும், இவங்களுடைய ஏஜென்ட்ஸ் வந்து பிடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அப்போ iran வந்து என்ன சொல்லுதுன்னா, அப்போ ஈரான்லேயே வந்து ஈரானுடைய இந்த இஸ்லாமிய ஆட்சியை பிடிக்காதவர்கள், ஒரு லிபரல்ஸாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய சக்தியும் இதை வந்து சப்போர்ட் பண்ணுது. ரெண்டா அவங்க ஏஜென்ட்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி ஒரு நெட்வொர்க்கை வந்து ஈரானில் வந்து உருவாக்கிட்டாங்க. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது iran மக்களுக்கு ஏன் இந்த அதிபருடைய இந்த விபத்து என்பது வந்து ஒரு சதி வேலையாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த இதுக்காக வந்து ஆறுதல் அனுதாபம் தெரிவிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை ஸ்போக்ஸ் பர்சன் வந்து ஒரு மேலோட்டமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இத்தாலி ஏதோ சொல்லியிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா துருக்கி, russia, சைனா, எகிப்து, அப்புறம் வந்து ஹிஸ்புல்லா, அப்புறம் ஹமாஸு, ஹூத்தி, அப்புறம் வந்து வளைகுடா நாடுகள், அப்புறம் இந்தியா, இவங்க தான் வந்து இதுக்கு அனுதாபம் தெரிவிச்சிருக்காங்களே தவிர முக்கியமான மேற்கத்திய நாடுகள் வந்து அஃபிஷியலாக போப் கூட தெரிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், யாரும் வந்து இதுக்கு வந்து தெரிவிக்கலை. அப்போ இது ஒரு விபத்தாக இருந்தால் கூட அதுக்கு வந்து ஒரு அதிபருக்கு அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கே மேற்கத்திய உலகம் வந்து யோசிக்குது. அப்படியாவது ஈரானை வந்து தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மறுபுறம் வந்து ஈரானிய மக்களும் சரி, கடந்த காலத்தில் வந்து மொசாத்தின் சதிவேலைகளை பார்த்ததுனால அது இருக்குமோ அப்படின்றத பற்றி யோசிக்கிறாங்க. இன்னொரு தியரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் வந்து பொலிட்டிக்கல் டார்கெட்ஸை வந்து எப்போவுமே கையில் எடுக்காது, இந்த மாதிரி நியூக்ளியர் அல்லது மிலிட்ரி டார்கெட்ஸை மட்டும்தான் அவங்க இது பண்ணுவாங்க. இப்போ ஈரானுடைய அதிபரையே இஸ்ரேல் வந்து சதி செய்து கொலை செய்தால் அது அப்புறம் ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்தால் iran வந்து இஸ்ரேல் மீது வந்து போர் தொடுக்கும். இப்படி ஒரு இதை வந்து கான்ஃப்ளிக்டை வந்து இஸ்ரேல் வந்து வரவழைத்து கொள்ளாது, ஏன்னா இவர் வந்து மிலிட்ரி டார்கெட் இல்லை அப்படின்ற வாதத்தை நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. ஈரானிய அரசை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவர் இறந்ததை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் இறந்து போனாரு, பனிமூட்டத்தில் வெதர் கண்டிஷன்ல பைலட்டுடைய தவறுனால வந்து இறந்து போனாங்களா அப்படின்றத இன்னும் ஆதாரப்பூர்வமாக வந்து சொல்லலை.
இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகுதான் அது தெரியும்.
இன்வெஸ்டிகேஷன் பிறகுதான் வந்து சொல்லுவாங்க. இந்த விசாரணைக்கு வந்து russia வந்து உதவி செய்யறதா வந்து சொல்லியிருக்குது. அதனால முழு தகவல் வந்து iran வந்து அஃபிஷியலாக தெரிவிக்கும் போது தான் நமக்கு வந்து தெரிய வரும். ஆனால் அது வரைக்கும் ஈரானிய மக்கள் இதை வந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதற்கான முகாந்திரம் வந்து இருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க சுப்ரீம் லீடர், இப்போ இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடருக்கு பிறகு ebrahim raisi தான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ebrahim raisi வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக இஸ்லாமிய குடியரசினுடைய கருத்தியலை முழுவதுமாக புரிந்து கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். அப்படியாக வளர்க்கப்பட்ட நபர். அப்படிப்பட்ட கருத்தியல் ரீதியான ஒரு நபர் அந்த சுப்ரீம் லீடர்ன்ற இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு, இஸ்ரேலுக்கு இருக்குமா? அதன் அடிப்படையில் இந்த மரணத்தை நம்ம பார்க்கலாமா? இது அவங்களுக்கு ஒரு சாதகமான மரணமா நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் ebrahim raisi வந்து அதிபரான பிறகு அவர் உள்நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் மட்டும் இல்லை, வெளியுறவு கொள்கையிலையும் வந்து பாரிய மாற்றங்கள் வந்து நடந்திருக்குது. குறிப்பாக இஸ்ரேல் வந்து palestine மீது தொடுத்த போர், அப்போ அதுலாம் அவர் உறுதியாக வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. முதல் முறையாக ஈரானிய வந்து இந்த ட்ரோன்ஸும் வந்து மிசைல்ஸும் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கி இருக்குது.
நேரடியான தாக்குதல்,
நேரடியான தாக்குதல் இவருடைய ஆட்சி காலத்துல தான்
பதிலடியாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக
பதிலடியாக நடத்தியிருக்குது. அப்ப இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, iran வந்து தன்னுடைய இந்த அரசியல் நடவடிக்கை காரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தான் உறுதியாக இருக்கிறோம்னு சொல்லி வளைகுடாவில் இருக்கக்கூடிய அரபு மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை வந்து பெற்றிருக்கு. அந்த வகையில வந்து ரைசி நம்பிக்கை வந்து பெற்றிருக்கு.
சன்னி பிரிவினரிடையும் நம்பிக்கை பெற்றிருக்கு.
அந்த மக்களும் வந்து ஆதரிக்கிறாங்க. இப்ப இந்த நம்பிக்கையை முறியடித்து அதை வந்து ஒரு டவுன் டவுன் பண்றதுக்காக வந்து இவர்கள் விரும்பலாம், நினைக்கலாம். இப்ப அவர் வந்து விபத்துல இறந்து போனார்னு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பதற்கு முன்னாடியே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூத வெறியர்கள் வந்து அதை கொண்டாடுகிறார்கள். பாரு, எங்களை வந்து தாக்கணும், நீ வந்து இறந்து போயிட்ட அப்படின்னு சொல்லி அப்ப முன்னாடியே அவங்க வந்து கொண்டாடுறாங்க. அடுத்த அதிபர் யாருன்னு வந்து தெரியறதில்ல. அப்ப இவரை போன்ற இந்த இஸ்லாமிய புரட்சியின் வழித்தோன்றலாக வந்தவர்கள் வந்து வேற யார் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஆனா இன்னொரு தேரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த காமேனியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இதுல ஃபேமா இருக்கிறதுனால இது எந்த அதிபர் யார் வந்தாலுமே இந்த வெளியுறவு கொள்கை என்பது தொடரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது, ஈரானுக்கு இது வந்து நிர்பந்தம். அமெரிக்காவையோ இஸ்ரேலையோ வந்து எதிர்த்தால்தான் ஈரானும் மட்டுமல்ல மத்திய கிழக்கிலே ஒரு அமைதி வரும் என்பது வந்து அங்கே iran மக்கள்கிட்டையும் சரி, ஈரானுடைய அரசு ஆதரவாளர்கள்ட்டையும் சரி, அது வந்து ஒரு முக்கியமான கருத்தாக வந்து இருக்குது. அதனால வந்து அவங்க விரும்பலாம், இவரை போட்டுட்டா சுப்ரீம் லீடருக்கு ஒரு வாரிசு வந்து போயிடலான்னு. ஆனால் அப்படி வந்து இது முடிந்து விடாது. இன்னும் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்கள்.